இருந்தாலும் IPS அதிகாரியாக இருந்தாலும் அத்துணை பேருக்கான திட்டங்களை, முன்மாதிரியான திட்டங்களை வடித்து கொடுத்த ஒரு தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த தலைவருடைய தம்பியாக அரசியல் பயணத்தை தொடங்கிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் தொடர்ந்து ஒரு 30 ஆண்டு கால அரசியல் வாழ்வில் மக்கள் பணியை சிறப்பாக செய்தவராக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். அதனால் தான் இங்கே பேசுகிற எல்லோரும் வெறுங்கையில வந்து பேசுறோம். ஒரு அதிமுகவுடைய கூட்டத்தை நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறப்போ கலகலன்னு லைட்டு போட்டு ஒரு 4 அக்கா அரை டான்ஸ் ஆடுவாங்க. அப்படின்னா இறந்து போன எம்ஜிஆருக்கு கண்ணதாசனும் வாலியும் எழுதிய, புலமை பித்தனும் எழுதிய பாடல்களை பாடி இந்த மக்களை ஏமாற்றுவார்கள். ஆனால் திமுகவுடைய மேடை என்பது என்றைக்கும் ஆடல் பாடல் நிறைந்தது கிடையாது, கவர்ச்சி நடிகைகள் கிடையாது, ஆடம்பர வார்த்தைகள் பேசுகிற தலைவர்கள் கிடையாது. இங்கே சாதாரணமாக இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாச குமாராக இருந்தாலும் சரி, எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் வேலுமணியாக இருந்தாலும் சரி, எனக்கு பின்பு பேசக்கூடிய நம்முடைய மேயர் வசந்தகுமாரியாக இருந்தாலும் சரி, நம்முடைய அண்ணன் இந்திரனாக இருந்தாலும் சரி, எல்லோரும் நாம் செய்த பணிகளை சொல்லிதான் இந்த மக்களிடத்தில் பேசுவோம். அதனால்தான் தைரியமா இன்னைக்கு இந்த நவீனமயமான இந்த நூற்றாண்டு காலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவிக்கிறார், ஓரணியில் தமிழ்நாடு என்று. இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று எல்லா இடத்திலும் நீங்கள் பதாகைகளை பார்த்திருப்பீர்கள், நம்முடைய முதலமைச்சர்கள் பேசுவதை பார்த்திருப்பீர்கள். அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அரசியல் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு, ஒருத்தன் ஒரு வீட்டில் அதிமுக இருப்பான், பக்கத்து தெருவில் இருக்க காங்கிரஸ்ல இருப்பான், அதுக்கு அடுத்த வீட்டில் இருக்கவன் மதிமுக இருப்பான், இப்படி எல்லா கட்சியிலும் இருப்பான். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் தைரியத்தோடு சொல்லுகிறார், இந்தியாவில் எந்த அரசியல் தலைவரும் இப்படி ஒரு பிரகடனம் பண்ணி செய்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும், வாக்குகளால் நாம் பிரித்தாளப்படுவோம், தேர்தலில் நாம் தோல்வி அடைவோம், எப்படி பிரித்து பார்க்க முடியும் மக்களை என்பதையெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஒரு தலைவன் நெஞ்சுரத்தோடு இன்றைக்கு அறிவிக்கிறார், ஓரணியில் தமிழ்நாடு என்று. எதற்காக ஓரணியில் தமிழ்நாடு? இன்னும் கொஞ்ச கால, இன்னும் சிறிது நாட்களிலே உங்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் உங்கள் இல்லங்களுக்கு வருவார்கள். உங்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு, இனி செய்யக்கூடிய பணிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கான கேள்விகளை கேட்பார்கள். அதன் மூலமாக உங்களை எங்கள் இயக்கத்தின் உறுப்பினராக இணைக்கிறார்கள். எதற்காக என்றால், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகக்காரர்கள், திமுக காரர்கள் என்பதை தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காக கிடையாது. இந்தியாவில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் ஆட்சி செய்கிறான்.
அவன் ஆட்சி செய்கிற அந்த திராவிட மாடல் ஆட்சி மத்தியில் ஆளுகிற மதவாத அரசியலுக்கு எதிராக, மாநில சுயாட்சிகளை பறிக்கிற ஆட்சிக்கு எதிராக, மாநிலத்தின் உரிமைகளை நசுக்குகிற ஆட்சிக்கு எதிராக, மாநிலத்தின் கல்வி நிதிக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை கொடுக்காத ஆட்சிக்கு எதிராக ஒரு மாநிலம் தைரியமாக உங்களை கேட்கும், ஒன்றியத்தில் ஆளுகிற உங்களுக்கு சாகுமணி அடிக்கும் என்பதை இந்த நாட்டில் பிரகடனப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று அறிவித்திருக்கிறார். இங்கே பெரும்பான்மையான தாய்மார்கள் இருக்கிறீர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் பயனடையாத யாரும் இருக்க மாட்டீர்கள். இன்றைக்கு இலவச பயணம் செய்கிற தாய்மாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கல்லூரியில் படிக்கிற நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் ஆனாலும் சரி, மழலையர் பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வழங்குவதில் பயனடைபவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியால் பயன்பெறாதவர்களே இல்லை. அதுபோல இன்றைக்கு தாம்பரத்தில் அண்ணன் எஸ்.ஆர். ராஜா சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் செய்த பணிகளால் பயன்பெறாத பயனாளிகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற பணிகளை செய்து கொடுத்தவர் தான். இங்க இருக்கக்கூடிய சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மின் மயானமாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய அறிவுசார் நூலகமாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற பொழுது மட்டும்தான் அவர் செய்து கொடுத்தாரா என்றால் கிடையாது. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து எதிர்க்கட்சியாக சட்டமன்ற உறுப்பினராக 5 ஆண்டு காலம் இருந்த பொழுது கூட இந்த தாம்பரத்திற்கு எண்ணற்ற பணிகளை செய்து கொடுத்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். இங்கே எனக்கு முன்பாக அண்ணன் கொடி தாமோதரன் கிழக்கு தாம்பரத்தையும் மேற்கு தாம்பரத்தையும் இணைக்கிற மேம்பாலம் என்று ஒற்றை வரியில் சொல்லிவிட்டார். நான் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தனசேகரத்தில் சொன்னேன், எவ்வளவு நீண்ட ஒரு செய்தி, அந்த செய்தியை ரொம்ப குறுகலா அழகா சொல்லிட்டார். கிழக்கையும் மேற்கை இணைக்கிற மேம்பாலம். இது வார்த்தையில பார்க்கிறப்ப சாதாரணமா தெரியும். 1996இல் ஒரு நகரமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து 2006 சட்டமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தலைவர் கலைஞருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வருகிற வரை தொடர்ந்து அந்த மேம்பாலத்தை பெற்றுத் தருவதற்காக அவர் போராடிய போராட்ட களம் என்பது ஒரு நீண்ட வரலாறு உடையது. அன்றைக்கு நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்த TR Balu அவர்கள் மூலமாக அதிமுக காரன் மேம்பாலம் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கல. மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்குவதற்கு அனுமதி கொடுக்காமல் தடுத்த பொழுது, நீ மேம்பாலம் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்ட, ஒரு கனரக வாகனம் தானே போக முடியாது, ஆனால் என்னுடைய தாம்பரத்தில் சேலையூரிலும் கேம்ப் ரோடிலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள், செம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேற்கு தாம்பரத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் சுரங்க பாதையை கொண்டு வரோம் என்று சொல்லி அண்ணன் TR Balu அவர்கள் மூலமாக சுரங்க பாதையை பெற்று தந்தார். தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல சங்கங்களும், இங்க இருக்கக்கூடிய சேலையூர் கிராம நல சங்கத்திலிருந்து தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கல்வியாளர்கள், பொதுநல சங்கங்கள் என அத்தனை பேரையும், வணிகர்கள் என அத்தனை பேரையும் இணைத்தார்.
நம்ம தாம்பரம் GST ரோட்ல ஒரு மிகப்பெரிய மனித சங்கிலி போராட்டம், ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம் என அந்த மேம்பாலத்திற்காக பட்ட பாடுகள் என்பது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக மிகப்பெரிய போராட்டம் நடந்து அதற்கு.